வணக்கம், Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். நான் அரை கிலோ மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் வச்சுக்கிட்டு இந்த பாருங்க, அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது, அதை ஊற்றி அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றிருக்கேன்ப்பா. அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு சோம்பு மூணு அரைச்ச பேஸ்ட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் போட்டு போட்ட பிறகு ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி போட்டுக்குவோம். ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு அஞ்சு சவுண்டு வர வரையிலும் குக்கர் போட்டு சவுண்டு வர வரையிலும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு இதில் உள்ள கறியெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். மீத இருக்கிற கறி தண்ணி இருக்குல்ல, கறி வாட்டர் இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து இது பண்ணி ரசம் வைக்க போகிறேன். அதுவும் எப்படின்னு சொல்கிறேன். இந்த பாருங்க, மட்டன் எடுத்து வச்சுட்டேன்ப்பா. இந்த தண்ணியில் நம்ம லைட்டாக தான் நம்ம கிரேவிக்கு ஊற்ற போகிறோம். மீதி வந்து ரசம் வைக்கிறதுக்கு. மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு மட்டன் நல்லா வெந்து, இந்த பாருங்க மட்டன் வெந்துட்டு எடுத்து வச்சுருக்க. மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, இங்கே பாருங்க ரெண்டு வெங்காயம் சாப்பரில் போட்டு வச்சுருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகாயும் இதுமாரி போட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும். அதையும் நல்லா எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வதங்கிடுச்சுப்பா. இப்போ நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன், அதுவும் நல்லா வதங்கணும். இந்த பாருங்க, நீட்டை வாக்கில் அரிஞ்சு வச்ச ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே அதுக்கு ஒரு தக்காளி நல்லா இதுமாரி அரிஞ்சு குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக போடுறப்ப நம்ம தக்காளி போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு கிரேவிக்கு ஒரு தக்காளி போதும், நிறைய தக்காளி வேணாம். வந்துட்டு இப்போ நான் இந்த அரிஞ்சு வச்சுருக்க இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மட்டன் கிரேவிக்கு என்ன மசாலா ரெடி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறேன்.
இந்த அளவு சோம்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் இந்த பாருங்க தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மட்டனுக்கு மட்டனில் வெந்த மட்டனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். குட்டி டீஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதே அளவு காரத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குவோம், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆனியன்லாம் நல்லா வதங்கி தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்ம இந்த மட்டனை அதில் போட்டுக்கலாம். மட்டன் போட்டுக்கிட்டு அதுக்கு அரைச்சி வச்சுருக்க மசாலா தேங்காய் சோம்பு அதையும் இதில் போட்டுக்கிறேன். நம்ம ஆக்சுவலாக கிரேவி தான் செய்ய போகிறோம். கிரேவியாக தான் இருக்க போகுது. தேங்காய் அரைச்ச அதே ஜாரில் ஒரு கப்பு மட்டன் சூப்பும் அதில் ஊற்றிக்கிறேன். மட்டன் வேக வச்ச சூப்பும் ஊற்றிக்கிறேன். இது நல்லா சுண்டி வரட்டும். மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. இந்த பாருங்க ரெடி ஆகிட்டு மட்டன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.